அவர்கள் <rium citoyens>

இந்தியா தெரியக்கூடிய அளவுக்கு அவருடைய சொற்பொழிவுகள் இன்னைக்கும் கேட்டுக் ஏன்னா அவர் அந்த வயசுல கொஞ்சப்பட்டு அவர் இறக்கும் போது எண்பத்தி ஏழு வயசுலயும் அவர் உரை ஆட்டிக் கொண்டேதான் கடைசி வரைக்கும் எந்த துறை எதுவும் இல்லாமல் அவருடைய கடைசி வரைக்கும் அதுவும் ஒரு திரும்ப

எந்த பழமையை போய் போயிருக்கோம் அவர் வேண்டாம் நம்ம தமிழ் மீதும் நம்மளுடைய மண் மீது அக்கறை கொண்டு இன்னைக்கு வாரியார் சாமிகளை நினைத்து நினைத்து அவருடைய திருப்புகளே பாடிக்கொண்டிருக்கிறார் ஐயா தந்த லட்சுமி அவர் அவர் நம்மளுடைய அனைவர் சார்பாகவும் அவர் கேட்டுள்ளது கண்டிப்பாக நல்ல உடல் ஆரோக்கியத்தும் நூறாண்டுகள் நீங்கள் வாழ்ந்து வாரியாரின் பெருமைகளை மீண்டும் மீண்டும் நடத்தின நீங்கள் நிலைத்து அவருடைய நூற்றாண்டுகளை தாண்டி ஐயா பேச தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒருதுவா வாட முடி வெளுட்டே இருக்கு அந்த அக்கடேங்கிட்ட எங்களுடைய ரோட்டரி கிளப் ஜோசப்மணிய பத்தி சொல்லி அவங்க எப்படி மாவட்டத்துக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்தாங்க அதனால வந்து எல்லா அந்த இடத்துக்கு போறதுக்கு వండి కూడా పొంగ నడ పొంగ నడ పొలే సమమారాడు అంతే కద బుల్లెట్ మాత్రం పోవొనిద నడ బుల్లెట్ வாங்கி తన సంపదను తిరిగి బయరమై ఉండతాడు. அவருடைய சொந்த సంపదలో బుల్లెట్ வாங்கி తాసుకు అతను కూడా ఎన వండి ఆయన సంకోచమొదపలేదు. అందువల్ల పొగిలే ఆయన పోయిట్ ఇంకిని మని కాల్ గా రెండు మోనరులు కొంప పట్టికిట్టు ధర పడుతాడు. ఎన్నిక 120 150 మోనరుల ధర ఒకటి కొరార బయరేగా వాళ్ళే మన దేవుడు നേരത്തെ പോട്ടു ഇല്ലാണ് അപ്പോൾ എന്താ ചെയ്യേണ്ടത് நாம் இருக்கும்போது பேர் பயனளித்தார்கள் என்ற ஒரு நல்ல மனதோடு

Gracias.